இனி விரிவான செய்திகள். டெல்லியில் ஏஐ உச்சி மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். இதில் உலக தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் தாக்கம் தொடர்பாக உச்சி மாநாட்டின் நிகழ்வுகளை டெல்லி பாரத் மண்டபத்தில் பிரதமர் மோடி இன்று காலை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடியுடன் ஐநா பொதுச் செயலாளர் ஆண்ட்ரியோ குட்ரோஸ், பிரான்ஸ் அதிபர் மேக்ரான், பிரேசில் அதிபர் லூயிஸ் லூலா டின் சில்வா என இருபது நாடுகளின் தலைவர்கள், அறுபது அமைச்சர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட அரசு பிரதிநிதிகள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த மாநாட்டில் பங்கேற்கும் பல்வேறு நாட்டு தலைவர்களுடன் பிரதமர் மோடி இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இன்று மாலை உலகின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகளுடன் பிரதமர் மோடி கலந்துரையாட உள்ளார்.
इसलिए हमें विजन भी बड़ा रखना है और जिम्मेदारी भी उतनी ही बड़ी निभानी है। वर्तमान पीढ़ी के साथ ही हमें इस बात की भी चिंता करनी है कि आने वाली पीढ़ियों के हाथों में हम एआई का क्या स्वरूप सौंप कर जाएंगे। इसलिए आज असली प्रश्न यह नहीं कि भविष्य में आर्टिफिशियल इंटेलिजेंस क्या कर सकती है, प्रश्न यह है कि वर्तमान में हम आर्टिफिशियल इंटेलिजेंस के साथ क्या करते हैं।
தமிழ்நாட்டில் ஜல்ஜீவன் திட்டத்திற்கு வழங்க வேண்டிய மூன்றாயிரத்தி இருநூறு கோடி நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை என்று அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படுமா என எழு உறுப்பினர் ஜி கே மணி எழுப்பிய கேள்விக்கு மத்திய அரசு நிதி தராத காரணத்தால் கடன் தரும் நிறுவனங்கள் நிதியை நிறுத்தி வைத்துள்ளன என்று அமைச்சர் கே என் நேரு தெரிவித்தார்.
நிதியை பற்றி பிரச்சனை இல்லை, இடம்தான் பிரச்சனையாக இருக்கிறது. மாண்பு மொத்தம் நானூற்றி எழுபத்தஞ்சு நானூற்றி எழுபத்தொம்போது பேரூராட்சி இருக்கிறது தமிழ்நாட்டில். அதில் பார்த்தா நூற்றி தொண்ணூத்தெட்டு பேரூராட்சியில் மட்டும்தான் இப்போது பேருந்து நிலையம் இருக்கிறது. இப்போது இந்த ஐந்தாண்டு காலத்தில் மட்டும் ஐம்பத்தஞ்சு பேரூராட்சிகளிலே புதிய பேருந்து நிலையம் கட்டி கொண்டிருக்கிறோம். எனவே ஒவ்வொரு பேரூராட்சியிலும் தேவையான அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் போதுமான நிதி உதவி செய்து தந்திருக்கிறார்கள். எனவே நிதியை பற்றி பிரச்சனை இல்லை, இடம்தான் பிரச்சனையாக இருக்கிறது. மாண்பு அறநிலைத்துறை அமைச்சர் இங்கே இருக்கிறார். சுவாமிமலைக்கு அவர் இங்கே உங்கள் மூலமாக அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதை குத்தகைக்கு பெற்று உடனே வேலை செய்வதற்குரிய அந்த பணியை செய்யலாம். ஐயம்பேட்டை நிச்சயமாக அதையும் செய்வதற்குரிய முயற்சி எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி நடுக்கடலில் தமிழக மீனவர்களின் நான்கு படகுகளை சிறைப்பிடித்து இருபத்தி இரண்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திலிருந்து நானூற்றி முப்பத்தி மூன்று விசை படகுகளில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். கச்சத்தீவு நெடுந்தீவு இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் ராமேஸ்வரத்தை சேர்ந்த மூன்று விசை படகுகளை பறிமுதல் செய்ததுடன் பதினெட்டு மீனவர்களை கைது செய்தனர். இதேபோன்று மண்டபத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற ஒரு படகு, நான்கு மீனவர்கள் என மொத்தம் நான்கு படகுகள் இருபத்தி ரெண்டு மீனவர்களை கைது செய்துள்ளனர். இதில் இரண்டு படகுகள் பத்து மீனவர்களை மன்னர் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்றனர். காரை நகர் துறைமுகத்திற்கு இரண்டு படகுகள் பன்னிரண்டு மீனவர்களை கொண்டு சென்று விசாரித்து வருகின்றனர். ஒரே நாளில் ராமேஸ்வரம் மண்டபம் பகுதியை சேர்ந்த நான்கு படகுகள் இருபத்தி ரெண்டு மீனவர்கள் கைது செய்யப்பட்டு ராமேஸ்வரம் மண்டபம் மீனவர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசு உடனே தலையிட்டு படகுகள் மற்றும் மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவ சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயரின் நூற்றி எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. சென்னை காமராஜர் சாலையில் உள்ள மாநில கல்லூரியில் தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயரின் நூற்றி எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை ஒட்டி அரசு சார்பில் அவரது சிலைக்கு பூக்களால் அலங்காரம் செய்து அருகிலுள்ள திருவுருவ படத்திற்கு அமைச்சர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சாமிநாதன், மா சுப்பிரமணியன் மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி துணை மேயர் மகேஷ்குமார் உள்ளிட்டோர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சென்னை கோட்டூர்புரத்தில் முன்னூற்றி ஏழு புள்ளி இரண்டு நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு வரும் ஆயிரத்தி எண்ணூறு அடுக்குமாடி குடியிருப்புகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வரும் இரண்டாம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைக்க உள்ளதாக அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்தார். சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோட்டூர்புரம் திட்டப்பகுதியில் முன்னூற்றி ஏழு புள்ளி இரண்டு நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு வரும் ஆயிரத்தி எண்ணூறு அடுக்குமாடி குடியிருப்புகளின் கட்டுமான பணிகளை அமைச்சர்கள் தாமோ அன்பரசன் மற்றும் மா சுப்பிரமணியன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர் மா தாமோ அன்பரசன், வருகிற இருப இரண்டாம் தேதி ஒன்பது திட்ட பகுதிகளில் உள்ள நான்காயிரத்து முப்பத்தைந்து குடியிருப்புகளை முதலமைச்சர் திறந்து வைக்க உள்ளதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன், தமிழ்நாட்டில் இணையத்தில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்வது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
மொத்தம் நானூற்றி எழுபத்தஞ்சு நானூற்றி எழுபத்தொம்போது பேரூராட்சி இருக்கிறது தமிழ்நாட்டில். அதில் பார்த்தா நூற்றி தொண்ணூத்தெட்டு பேரூராட்சியில் மட்டும்தான் இப்போது பேருந்து நிலையம் இருக்கிறது. இப்போது இந்த ஐந்தாண்டு காலத்தில் மட்டும் ஐம்பத்தஞ்சு பேரூராட்சிகளிலே புதிய பேருந்து நிலையம் கட்டி கொண்டிருக்கிறோம். எனவே
யூட் எல்லுங்கிறது கரெக்டாக எல் மாதிரி போட்டுற முடியாது பிரிட்ஜை. அந்த ரோடோட அமைப்பு, சாலையின் அமைப்பு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி தான் போடுவாங்க.
கொஞ்சம் பெண்டு இருக்க தான் செய்யும்.
அதுக்காக எல்லுன்னா எல் வரைஞ்சி அதே மாதிரி போட்டுற முடியாது. இது ஒரு பேசிக் நாலேஜ் வேணும் அதுக்கெல்லாம். இப்போ அது தடை விதிச்சிருக்கிறோம். இந்தியாவிலே முதல் முறையாக வெளிநாடுகளில் இருந்து அந்த போதை, அதாவது அது எதுக்காக பண்ணுவாங்கன்னா, இந்த வலி நிவாரண மருந்துகள்ங்கிற மாதிரி வெளிநாடுகளில் விற்பனை பண்ணுவாங்க. அதை இங்கே வந்து போதை வஸ்துக்களாக மாற்றிருக்கிறாங்க. இந்தியா முழுக்க முழுமைக்குமே ஆன்லைனில் வந்து அதை வர வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க. இதனால் வந்து இந்த போதை பொருள் நடமாட்டங்கிறது எல்லா மாநிலத்திலையும் இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் தான் முதல் மாதிரியா முதல் முறையாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரோட வழிகாட்டுதலோடு உற்பத்தியாளர்களுக்கும் அது சம்மந்தப்பட்ட விநியோகஸ்தர்களுக்குமே இன்றைக்கி அதை தாக்கீது அனுப்பியிருக்கிறோம். அதற்கு தடை விதி தடை விதிக்கவும் செய்திருக்கிறோம். அந்த அதனால் இனிமேல் வந்து அந்த போதை வஸ்துக்களை வெளிநாடுகளிலிருந்து ஆன்லைனில் இறக்குமதி பண்ணாலும் சரி, ஆஃப்லைனில் இறக்குமதி பண்ணாலும் சரி, சட்டப்பூர்வமாக தவறு என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதை நிரூபித்திருக்கிறோம். இந்தியாவில் இருக்கிற முப்பத்தி ஆறு மாநிலங்களில் முதல் முறையாக அதை செஞ்சிருக்கிறோம். அது ஒரு மிகப்பெரிய அளவிலான முன்னெடுப்பு. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இளைய சமுதாயத்தினர் மீது வைத்திருக்கிற ஒரு பெரிய அளவிலான ஒரு எதிர்கால நம்பிக்கைக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக விளங்குகிறது.
நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த வீடுகளெல்லாம் இடித்துவிட்டு புதியதாக கட்டி யார் யாரெல்லாம் அந்த வீடுகளில் குடியிருக்கிறார்களோ அவர்களுக்கே அந்த வீடுகளை வழங்கிட வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் உத்தரவிட்டு இன்றைக்கு மிகச்சிறப்பாக அந்த வீடுகள் இடிக்கப்பட்டு அழகாக இந்த கட்டடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டடத்தை வருகிற ரெண்டாம் தேதி வருகிற ரெண்டாம் தேதி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய திருக்கரத்தால் திறந்து வைக்கப்பட இருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக ரெண்டாம் தேதி ஒம்பது திட்ட
வருகிற சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணியில் முதல் முறையாக தேமுதிக இணைந்துள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் தேமுதிக இடம்பெறும் கூட்டணி குறித்து ஜனவரி மாதமே அறிவிக்கப்படும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் திமுக கூட்டணியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் முதல் முறையாக இன்று இணைந்துள்ளது. திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் முன்னிலையில் திமுக கூட்டணியில் தேமுதிக இன்று இணைந்தது. இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் E V Velu, K N Nehru, Sekar Babu, திமுக துணை பொதுச் செயலாளர் பொன்முடி, திமுக எம்பி கனிமொழி ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். தேமுதிக சார்பில் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், பொருளாளர் சதீஷ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தசாரதி உள்ளிட்டோர் இடம்பெற்றிருந்தனர். தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், திமுகவுடன் தேமுதிக கூட்டணி உறுதியாகி இருப்பதாக தெரிவித்தார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் யாரோட கூட்டணி அமைக்க போறீங்க அமைக்க போறீங்கன்னு பத்திரிகையாளர்களாகிய நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதற்கான விடை இன்றைக்கு அறிவிச்சாச்சு. தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இன்றையிலிருந்து நம்ம வந்து கூட்டணியை உறுதி செய்திருக்கிறோம். இந்த கூட்டணி வந்து நான் எப்பவும் சொல்றது போல எங்க கழக மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் விருப்பம் இந்த முறை திமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதுதான். அந்த வகையில் எங்க கழகத்தை சேர்ந்தவர்கள் விரும்பிய இந்த கூட்டணியை கேப்டன் இல்லாத இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்கிறது. கேப்டன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலே இந்த கூட்டணி அமைய வேண்டியது. கலைஞர் ஐயா வந்து பழம் நழுவி பாலில் விழுப்போகுதுன்னு சொன்னார். ஆனால் பத்து வருஷம் கழிஞ்சு தாமதமாக இன்றைக்கு அந் இந்த கூட்டணி உறுதியாகி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் கிடையாது, எத்தனை நம்பர், எந்த தொகுதி, யார் வேட்பாளர்கள் என்பதெல்லாம் இதற்கு பிறகு குழு அமைத்து அந்த குழு வந்து இரண்டு கட்சியின் சார்பாக தேமுதிக திமுக இரண்டு கட்சிகளும் இணைந்து பேசி அதை முடிவு செய்து.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்று மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இணைந்திருப்பது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சகோதரர் கேப்டன் உருவாக்கிய இயக்கத்தை தற்போது திறமையாக வழிநடத்தி வரும் பொதுச் செயலாளர் அன்பு சகோதரி பிரேமலதா விஜயகாந்தையும் அக்கட்சியின் நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்பதாக குறிப்பிட்டுள்ளார். கருப்பு சிவப்பு கொடியில் தாங்கியிருக்கும் தங்களது நல்வரவு நல்லுறவு தொடர்ந்து தமிழ்நாட்டின் உயர்வுக்கு பங்களிக்கட்டும், திராவிட மாடல் ஆட்சி தொடரவும், தமிழ்நாடு அனைத்து வகையிலும் முன்னேறவும் இணைந்து பயணிப்போம், வெல்வோம் ஒன்றாக என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு இரண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்துள்ளது. உலக நாடுகள் இடையிலான போர் பதற்றம், சர்வதேச பொருளாதாரம் மந்த நிலை, டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி போன்ற காரணங்களால் தங்கம் விலை தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருந்து வந்தது. இந்த நிலையில் சென்னையில் கடந்த இரண்டு நாட்களாக தங்கம் விலை குறைந்து வந்த நிலையில் இன்று மீண்டும் உயர்ந்துள்ளது. நேற்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. கிராமிற்கு தொண்ணூறு ரூபாய் குறைந்து பதினான்காயிரத்து இருநூற்று முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு இரண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்துள்ளது. நாடு முழுவதும் புனித ரமலான் நோன்பு இன்று தொடங்கியது. இஸ்லாமியர்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்று ரம்ஜான் மாதத்தில் நோன்பு இருப்பது. இந்த நிலையில் தமிழகத்தில் ரம்ஜான் பிறை நேற்று இரவு காணப்பட்டது. இதனால் ரம்ஜான் நோன்பு தொடங்குவதாக தமிழக அரசின் தலைமை ஹாஜி உஸ்மான் அறிவித்திருந்தார். இதனையடுத்து தமிழகத்தில் புனித ரம்ஜான் நோன்பு இன்று முதல் தொடங்கியுள்ளது. பள்ளிவாசலில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் இஸ்லாமியர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். இனி வருவது கோயில் திருவிழாவை ஒட்டி நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயம். சீறி பாய்ந்த மாடுகளை கண்டு பார்வையாளர்கள் உற்சாகம். சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காத மாநகராட்சி நிர்வாகத்திற்கு கண்டனம். பொதுமக்களுடன் இணைந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மறியல். விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை.
கந்த சஷ்டி கவசம் தினமும் காலை ஆறு மணிக்கு.
வந்துதித்தாய் ராமானி கோசலை தன் திருமகனாய் சிந்து மொழிச் சிறுகாலை திசையெங்கும் புலர்கிறது. மந்திரங்கள் வாய்மொழிந்து வந்தனைகள் புரிந்தருளச் சென்றிருக்கண் அருள்பொழிய வேங்கடவாய் எழுந்தருள்வாய்.
சுப்பிரபாதம் தினமும் காலை ஐந்து மணிக்கு.
சிந்து பைரவி என்ற ராகத்தில் உருவான பிரபலமான பாடல்களை உங்களுக்காக பாடவிருக்கிறோம்.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
இந்த சினிமாங்கிறது எப்படின்னா, அந்த ராகத்தை எடுத்து நாலு நிமிஷம் நாலரை நிமிஷத்துக்குள்ளே ஒரு ராகத்தை கொடுப்பது தான் சினிமாவில் தான் ரொம்ப கஷ்டமான வேலை.
ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும்.
ஊரு பெருசாச்சு, சனத்தொகை பெருசாச்சு.
லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில்.
சிவராத்திரி தூக்கம் எது?
சங்கீதம் சந்தோஷம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை நான்கு மணிக்கு, திங்கள் முதல் வியாழன் வரை இரவு ஒன்பது மணிக்கு.
மெகா டிவி வழங்கும் செம்மொழி வளர்க்கும் சிறப்பு பட்டிமன்றங்கள். நடுவர்களாக தமிழாய்ந்த அறிஞர்கள், இடியாய் முழங்கும் சொல்லேர் உழவர்கள், தென்றலாய் பேசி மயக்கும் பேச்சாளர்கள், வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் வித்தகர்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. சிவகங்கை மாவட்டம் சொக்கநாதபுரத்தில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் நாற்பத்தி இரண்டு ஜோடி மாடுகள் பங்கேற்றன. வழி நெடுங்கிலும் பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டு ரசித்தனர். சொக்கநாதபுரத்தில் சேவுக பெருமாள் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டி வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. சொக்கநாதபுரம் மதகுப்பட்டி சாலையில் நடைபெற்ற இப்போட்டியில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திண்டுக்கல் மாவட்டங்களில் இருந்து நாற்பத்தி இரண்டு ஜோடி மாடுகள் அழைத்து வரப்பட்டன. பெரிய மாட்டு பிரிவிற்கு எட்டு மைல் தூரமும் சிறிய மாட்டு பிரிவிற்கு ஆறு மைல் தூரமும் பந்தய எல்லையாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. பெரிய மாட்டு பிரிவில் பதினான்கு ஜோடி மாடுகளும் இரு சுற்றுகளாக நடைபெற்ற சிறிய மாட்டு பிரிவில் இருபத்தெட்டு ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. போட்டியில் மாட்டு வண்டிகள் சீறி பாய்ந்து சென்று ஒன்றை ஒன்று முந்திச் சென்றன. இப்போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்கப்பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இப்போட்டியில் சொக்கநாதபுரம், மதகுப்பட்டி, முத்தனம் கோட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமானவர்கள் சாலையில் இரு புறங்களிலும் கூடி நின்று உற்சாகமாக கண்டுகளித்தனர். சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காத சேலம் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்களுடன் இணைந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாநகராட்சி இருபத்தி நான்காவது வார்டுக்கு உட்பட்ட விநாயகர் தெருவில் சாலை குண்டும் குழியுமாக உள்ளதால் அப்பகுதி மக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். சாலை அமைத்து கொடுக்குமாறு கோரி பலமுறை மாநகராட்சி நிர்வாகத்திடம் முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடன் இணைந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சேலம் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மேயர் ராமச்சந்திரன் சாலை வசதி ஏற்படுத்தி தருவதாக உறுதியளித்ததன் தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
இந்த ரோட்டை நீங்க என்ன இன்ட்ரி எடுப்பதோட இந்த இந்த ரோடை வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணிக்காங்க எப்படி இருக்குதுன்ட்டு. எங்க வீட்டுல மாற்றுத்திறனாளி குழந்தை ரெண்டு இருக்கு. நான் டெய்லி இந்த குழந்தைய காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் நான் அந்த ரோட்ல தான் கூட்டிட்டு போறேன். இந்த ஏரியாக்காரங்களை கேட்டு பாருங்க, நான் எத்தனை வாட்டி விழுந்து எந்திரிச்சிட்டு போறேன்னு கேட்டு பாருங்க. எல்லாத்துக்கிட்டையுமே கேளுங்க, என்கிட்ட மட்டுமே கேட்காதீங்க, எல்லாத்துக்கிட்டுமே கேளுங்க. பெண்களுங்க நிறைய பேர் வண்டி ஓட்டுறோம்.
மாநகராட்சி இடமா அது?
மாநகராட்சிக்கு சேர்ந்தது தான். ஓட்டு ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் தான் உள்ள வருவாங்க. மறுபடியும் நம்ம இந்த ஏரியா எம்எல்ஏவை இது நாள் வரைக்கும் நான் போய் பார்த்தது இல்ல. எங்க பையனுக்காக நான் போய் உள்ள பூந்து போய் பார்த்தேன். ஒரு நாள் ஆபீஸ் போனேன், சார் இல்ல போ கிளம்புன்ட்டாங்க. மழை டைமும் போனேன், ஓட்டுக்கு இதுக்கு ரோட்டுக்காசம் போல என் பையனுக்காக போனேன். அப்பயுமே வெளியே போ அப்படின்ட்டாங்க.
நாளைக்கு நாளைக்கு பூஜை வச்சுக்கிறோம், நாளை நாளைக்கு பூஜை வச்சிருக்கோம்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஆனா யாருமே வந்து பூஜையும் போடுறது கிடையாது, ரோடு போடுறது இல்ல, டிச்சி வசதி ப்ராப்பரா பண்றது இல்ல, ரோடும் கரெக்டா பண்றது இல்ல. இதெல்லாம் ரொம்ப குழந்தைங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதுல நடந்து வயசானவங்க இதுல நடந்து போக சொல்லுங்க, அவங்க எப்படி இந்த ரோட்ல நடந்து போவாங்க நீங்களே பாருங்க. எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டோம், எல்லாருக்கிட்டையுமே சொல்லி எல்லாமே மனு கொடுத்து எல்லாமே பண்ணியாச்சு. ஆனா அவங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்க மாட்டேன்றாங்க.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ள குழந்தை இயேசு ஆலயத்தில் சாம்பல் புதனையொட்டி சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் நாற்பது நாட்கள் கிறிஸ்தவர்களால் தவக்காலம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான தவக்காலத்தின் தொடக்க நிகழ்வான நேற்று சாம்பல் புதன் அனுசரிக்கப்பட்டது. நேற்று முதல் நாற்பது நாட்கள் கிறிஸ்தவர்கள் அசைவ உணவுகளை தவிர்ப்பதுடன் விரதம் உள்ளிட்ட பல்வேறு நேர்த்தி கடன்களில் ஈடுபடுவர். இதனையொட்டி திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் உகார்த்தே நகரில் உள்ள குழந்தை இயேசு ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அப்போது பங்கு தந்தை அந்தோணி பாபுராஜ் திருப்பலி நிகழ்த்தினார். இதில் கொடைக்கானல் பகுதியை சேர்ந்த திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். தொடர்ந்து அனைவரும் தங்கள் நெற்றியில் சாம்பலை பூசிக்கொண்டனர். வேலூர் அருகே பொய்கை மாட்டு சந்தையை ஏலம் விடக்கூடாது என கூறி கிராம மக்கள் மற்றும் கிராம ஊராட்சியினர் தர்கா போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டத்தில் தமிழ்நாட்டின் பெரிய மாட்டு சந்தையான பொய்கை மாட்டு சந்தை உள்ளது. இந்த சந்தையில் சுங்கம் வசூலிக்கும் உரிமை தொடர்பாக அணைக்கட்டு வட்டார வளர்ச்சி அலுவலர் வினோத்குமார் தலைமையில் ஏலம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த வருவாயில் இருந்து பொய்கை ஊராட்சிக்கு கடந்த மூன்று ஆண்டுகளாக கொடுக்க வேண்டிய எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. எனவே பொய்கை சந்தை ஏலத்தை நடத்தக்கூடாது என கூறி ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தலைமையிலான வார்டு உறுப்பினர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். முதற்கட்டமாக பதினைந்து லட்சம் ரூபாயை உடனடியாக வழங்குவதாக அறிவித்ததை தொடர்ந்து ஏலம் நடத்தப்பட்டது. அப்போது ஒன்று புள்ளி நான்கு மூன்று கோடி ரூபாய்க்கு பொய்கை மாட்டு சந்தை ஏலம் போனது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே சேதமடைந்த புதிய ஆயக்கட்டு வாய்க்காலை எட்டு கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. பெரியகுளம் அருகே உள்ள மஞ்சளார் அணையின் முழு கொள்ளளவான ஐம்பத்தி ஏழு அடியில் அணையின் நீர்மட்டம் ஐம்பத்தி ஐந்து எட்டியவுடன் பாசனத்திற்காக பழைய ஆயக்கட்டு மற்றும் புதிய ஆயக்கட்டு பாசன வாய்க்கால் மூலம் நீர் திறக்கப்பட்டது. இந்த நிலையில் புதிய ஆயக்கட்டு வாய்க்காலில் உள்ள தொட்டிப்பாலம் பல்வேறு இடங்களில் உடைப்பு ஏற்பட்டு பாசனத்திற்கு திறந்துவிடப்பட்ட நீர் வீணாக ஆற்றில் சென்றது. இதனால் புதிய ஆயக்கட்டின் கடைமடை பகுதியான பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாவது மடைப்பகுதிகளுக்கு நீர் முழுமையாக செல்லாததால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இதனால் தற்போது எட்டு கோடி ரூபாய் செலவில் புதிய ஆயக்கட்டு வாய்க்கால் முழுவதுமாக சீரமைக்கும் பணிகளை பொதுப்பணித்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். மேலும் இந்த ஆண்டு பாசனத்திற்கு நீர் திறப்பதற்கு முன்பாக புதிய ஆயக்கட்டு வாய்க்கால் பணிகள் முழுமையாக சீரமைக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இலக்கிய மன்ற போட்டியில் மாநில அளவில் முதலிடம் பெற்று தமிழ்நாடு அரசின் கல்வி சுற்றுலாவிற்கு மலேசியா சென்று வந்த பட்டுக்கோட்டை அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி மாணவனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த பொன்னவராயன் கோட்டை கிராமத்தை சேர்ந்த குமார் தமிழ்ச்செல்வி தம்பதியரின் மகன் சிவப்பிரியன். இவர் பட்டுக்கோட்டை அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் மாணவர் சிவப்பிரியன் கடந்த மூன்று ஆண்டுகளாக இலக்கிய மன்ற போட்டிகளில் கலந்து கொண்டு ஆங்கில கட்டுரை போட்டியில் மாநில அளவில் முதலிடம் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தார். இதன் மூலம் மாணவர் சிவப்பிரியன் தமிழ்நாடு அரசின் கல்வி சுற்றுலா செல்வதற்கு தேர்வாகினார். இதேபோல் தமிழ்நாடு முழுவதும் இலக்கிய மன்ற போட்டிகளில் வெற்றி பெற்று சாதனை படைத்த நாற்பத்தி இரண்டு அரசு பள்ளி மாணவர்கள் மலேசியாவிற்கு கல்வி சுற்றுலா அழைத்து செல்லப்பட்டனர். இதனை அடுத்து மலேசியா சென்றுவிட்டு ஐந்து நாட்களுக்கு பிறகு சொந்த ஊர் திரும்பிய மாணவன் சிவப்பிரியனுக்கு சக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பேண்ட் வாத்தியங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் மாணவனுக்கு சந்தன மாலை மற்றும் சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தனர். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடை.